மாலை வணக்கம்.
மாலை வணக்கத்தங்க. இன்னைக்கு பரணி தீபம் போடணும், அதனால சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன் அம்மா. இன்னைக்கு அம்மா நான் காலையிலேருந்து கொஞ்சமாக சாப்பிட்டேன்னா மதியானம் சாப்பிடல, விரதம் மாதிரி இருந்துட்டேன்.
ம்.
இங்கே வந்து மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் ரசத்துக்கு தட்டி வச்சுருக்கேன், ரசம் வைக்கிறேன்.
ம்.
அங்கே சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ ரசம் தாளிச்சு விட்டுட்டு நம்ம தீபம் போடணும்.
ம்.
அதனால அம்மா எல்லா வேலையும் பண்ணி இங்கே ரசத்தை தாளிச்சு விட்டுருவோம். போத பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இங்கே ரச ரசம் தாளிச்சாச்சு, ரசம் இப்போ ஊற்றிடலாம்.
ம்.
இன்றைக்கி சிம்பிளான நைட்டு மெனு இதுதான் இன்றைக்கி ரசம்.
ம்.
இங்கே வந்து துவையல் அரைக்க போகிறேன். நிலக்கடலை பருப்பு துவையல். தே துவையலுக்கு வந்து நிலக்கடலை பருப்பு, பூண்டு, இது வந்து ம தேங்காய், பச்சை மிளகா, புளி, கருவேப்பிலை இதை மட்டும் வச்சு உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்தோம்னா சாப்பாடு வச்சுட்டு ரசம் நுரக்கட்டுன்னு எண்ணெய் தீபம் போட ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
அங்கே சாப்பாடு விசில் வந்துருச்சு. இப்போ ரசம் நுரக்கட்டி ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்பளம் மட்டும் பொரிச்சிடலாம். இன்றைக்கி வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன்னா சுட சுட சாப்பாடு வச்சுட்டு இங்கே விசில் அடங்கலை. இங்கே ரசம் வச்சாச்சு, இங்கே துவையல், இங்கே அப்பளம். இன்றைக்கி நைட்டு டின்னர் நம்ம வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம பரணி தீபம் போட்டுடலாம். டைம் ஆயிடுச்சு, மணி ஆறரை மணி ஆயிடுச்சு. வாங்க போய் போட்டுடலாம். முதல் வெளியில் வந்து தீபம் வச்சுட்டு தான் நம்ம பூஜை ரூமுக்குள்ளே வைக்கணும். முதல் வெளியில் தீபம் வச்சாச்சு, ஒரு தீபம் வாங்க போயிடலாம். நான் வெளியில் வச்சுட்டு தான் இருக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே பூஜை ரூமை பாருங்கள் எப்படி சூப்பராக தீபம்லாம் வச்சாச்சா. எல்லாமே நம்ம இன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. வாங்க இங்கே வந்து பரணி தீபம் அஞ்சு தீபம் வச்சுருக்கேன். நான் ஒரு தீபம் நெய் தீபமாக வச்சுருக்கேன். இப்போ அஞ்சு தீபத்தை ஏற்றலாம். இங்கே எல்லாமே பூ அலங்காரம் எல்லாமே போட்டாச்சு. நம்ம அந்த நட்சத்திரப்படி தான் நம்ம விளக்கு ஏற்றணும். இப்போ பரணி தீபம் ஏற்றிடலாம். இங்கே கீழே வந்து கோலம் போட்டு மணப்பலகை வச்சு இப்போ ஏற்றி காமிச்சிடுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து தீபம் அஞ்சு தீபம் ஏற்றியாச்சு. பரணி தீபம் நம்ம திருவண்ணாமலை நாளை காலையில் நாலரைக்கு தான் ஏற்றுவாங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில். நம்ம வீட்டு முறைப்படி வந்து சாயந்தரம் நேரம் கோயில் முறைப்படி ஏற்றக்கூடாது. பரணி தீபம் எடுத்துட்டு அண்ணாமலையாரே எங்களுக்கு நல்லா இந்த வருஷம் பூரா நல்லா இருக்கணும்னு நம்ம நம்ம செய்த பாவங்கள்லாம் வேண்டிக்கலாம். செய்த பாவங்கள்லாம் மன்னிச்சுக்கோங்கன்னு எல்லாமே நம்ம வேண்டிக்கலாம். இப்போ வந்து சாம்பிராணி காட்டிக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக மனசார வேண்டிக்கலாம். இன்னும் நான் பாட்டு ஃபுல்லாக போட்டு அண்ணாமலையார் பாட்டு போட்டு ஓம் நம சிவாயா பாட்டு போட்டு கேட்பேன். உங்கள் பாட்டை அமர்த்திட்டேன். இப்போ வந்து நம்ம தீபம் எல்லாம் போட்டாச்சு. நல்லா மனசார உட்காந்து நமக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் இந்த இந்த நேரத்தில் நம்ம கேட்கணும் அண்ணாமலையார்கிட்ட. எல்லாமே போட்டாச்சு பார்த்தீங்களா. வாங்க வெளியே அப்படியே தீபத்தை பார்த்துட்டு நம்ம வீடியோ முடிச்சு விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கார்த்திகை தீபத்தில் மீட் பண்ணலாம். Bye friends, thank you.
Bye.